நேப்பியரை நம்ம ஊன்றது விதம், நம்ம உரம் கொடுக்குற விதம், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார். வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக 3 அடி அகலம் விட்டே தீரணும் பார்த்துடுங்க.
Okay sir.
சரிங்களா?
ஆ,
இன்னொரு சைடு வந்துட்டு 1.5 அடிக்கு ஒவ்வொன்று.
1.5 அடிக்கு ஒவ்வொன்று, ஒவ்வொரு அடிக்கும் கேப், 1.5 அடிக்கு ஒரு கேப் போடணும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக 1.5 அடிக்கு ஒவ்வொரு கரணையும் நம்ம ஊனணும்.
ம்,
அகலம் வந்துட்டு 3 அடி கேப்பு விட்டுறணும். ஏன்னா நம்ம உள்ளே போய் வெட்டிட்டு வெளியே வர்றதுக்கு.
3 அடி கேப். Okay sir, okay.
சரிங்களா?
ம்,
அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது.
சரிங்க சார்.
உரம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை நம்ம கண்டிப்பாகவே என்ன செஞ்சிடணும், சாணி உரம் நம்ம போட்டுறணும், போட்டே தீரணும் சார்.
கம்பல்சரி போடணும். இது எத்தனை வருஷம் ஓடும் சார்?
கண்டிப்பாக ஒரு 5 வருஷம் நம்ம கேரண்டியாக கொடுக்கலாம் சார்.
கேரண்டியாக கொடுக்கலாம். நீங்கள் எத்தனை வருஷம் வச்சுருக்கீங்க?
கேரண்டி 5 வருஷம் சார். நான் இப்போ வந்துட்டு இப்போ 5வது வருஷம் இப்போ நடக்குது பார்த்துடுங்க, நடக்குது.
நடந்துட்டு இருக்கு. Okay okay sir, okay sir.
ஆமாம் sir, கண்டிப்பாக ஓடும் சார், சந்தேகமே வேண்டாம்
இன்னும் ஒரு வருஷம் கூட ஓடலாம். ஓகே சார். ம், ஓகே. அதுக்கப்புறம் உரம், அந்த உரம் கொடுக்குறோம். இடையில அறுக்க அறுக்க என்ன உரம் கொடுக்கணும்?
சார். அறுக்க அறுக்க ஒரு அறுப்புக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூரியா ஒரு 15 கிலோன்னு வைங்களேன், காம்ப்ளெக்ஸ் ஒரு 10 கிலோ, ரெட்டையான காம்ப்ளெக்ஸ்.
ம் ம். ஓ, ஓகே, ரெட்டியான காம்ப்ளெக்ஸ்.
காம்ப்ளெக்ஸில் நிறைய காம்ப்ளெக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ரெட்டையான காம்ப்ளெக்ஸில் ஒரு 10 கிலோ, யூரியா ஒரு 15 கிலோ, ரெண்டையும் விரவி கிட்டத்தட்ட அந்த 15 ஒரு 10 25 கிலோ ஆகிட்டு பார்த்தீங்களா?
ஓகே ஓகே சார். ம், ஆமாம்,
25 கிலோ அரை ஏக்கருக்கு நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆமாம் சார்,
அப்படி கொடுக்குறதுனால பெட்டராக இருக்குது, அப்படி தானே?
ஆமாம் சார். ரொம்ப அறுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்த்துருங்க. அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
சாஃப்டாக இருக்கும்,
ஆமாம் ஆமாம். அது போடலான்னாக்கி என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஹார்டாக இருக்கும். ஓகே ஓகே சார்.
ஆமாம், அந்த தாவரம் வந்து ஹார்டாக இருக்கும்.
ம்,
அந்த ரெண்டையும் 2 ஷிஃப்ட்டு போடணும். ஒரு அறுப்புக்கு வந்து 2 தடவை போடணும்.
2 தடவை. ஆ,
அறுத்து முடிஞ்சு இன்னும் இருக்குது இந்த ஸ்டேஜில் இருக்கச்சில ஒரு தடவை போடணும். சரிங்களா?
ஓகே சார். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது
அந்த ஸ்டேஜில் இருக்கச்சில ஒரு தடவை போடணும்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் ஒரு 2 அடி வளர்ந்த பிறகு இன்னொரு தடவை போடணும்
இந்த ஸ்டேஜ் இந்த சின்னதாக இருக்குது. எத்தனை நாள் இதுங்க சார் இது?
சார். அறுத்து விட்டு கரெக்டாக ஒரு 15 நாள் 20 நாள்.
20 நாள் இருக்கும், அப்படி தானே?
ஆமாம் சார்.